கல்வனின் காதலி அத்தியாயம் 50. நள்ளிரவு. ராயவரம் தாலுகா கச்சேரியையடுத்துள்ள சப் ஜெயிலுக்கு இரவு நேரத்தில் சாதாரணமாய் 2 போலீஸ்காரர்கள் தான் பாரா கொடுப்பது வழக்கம். அவர்களே தான் தாலுகா கச்சேரி ட்ரெஷரி கும் காவலர்கள். ஆனால் இன்றிரவு 30 போலீஸ்காரர்கள் காவல் புரிந்தார்கள். கச்சேரியை அடுத்து கீழ்ப்புறத்தில் ஒரு பெரிய முற்றம் இருந்தது. அந்த முற்றத்தின் தெற்கு பக்கமும் கீழ்ப்புறமும் த மாதிரி அமைந்த தாழ்வாரம் இருந்தது. தாழ்வாரத்தையொட்டி தெற்கே 3 அறைகளும் கிழக்கே 3 அறைகளும் இருந்தன. சர்க்கார் கட்டிடங்களுக்கு என்று ஏற்பட்ட ஒருவித வாசனை கமகமவென்று அங்கே வந்து கொண்டிருந்தது. அதில் தார் வாசனையும் பினைல் வாசனையும் அதிகம் இருந்தனவாயினும் மற்றும் எத்தனையோ தினுசு தினுசான வாசனைகளும் கலந்து வந்து கொண்டுதானிருந்தன. சப்ஜெயிலில் கீழ்ப்புறத்து அறைகளில் ஒன்றில் முத்தையன் அடைக்கப்பட்டிருந்தான். அவனை அங்கே கொண்டு வந்து சேர்த்ததும் சர்க்கார் ஆஸ்பத்திரியின் பெரிய டாக்டர் தமது கம்பவுண்டருடன் வந்து அவனுடைய காயங்களையெல்லாம் நன்றாய் கட்டிவிட்டு போனார். முத்தையன் எப்படியாவது பிழைக்க வேண்டும், அவன் மேல் கேஸ் நடத்தி தண்டனைக்குள்ளாக்க வேண்டுமென்ற ஆவல் போலீஸ் மேலதிகாரிகளுக்கு ரொம்பவும் தீவிரமாக இருந்தது. ஆனால் டாக்டர் அவர்களுக்கு இவ்விஷயத்தில் அதிக நம்பிக்கை கொடுக்கவில்லை. நான் செய்ய வேண்டியதைச் செய்கிறேன், பிழைத்தால் போலீசாரின் அதிர்ஷ்டம்தான் என்று சொல்லிவிட்டார். டாக்டர் திரும்பி போகும் தருவாயில் சர்வோத்தம சாஸ்திரி அவரை ஒரு கேள்வி கேட்டார். இனிமேல் ஒரு தடவையாவது பிரக்ஞை வருமா, வரவே வராதா என்று. ஓ, பிரக்ஞை வரும். இன்று நடுநிசி சுமாருக்கே பிரக்ஞை வந்தாலும் வரும். ஆனால் அவனிடம் யாரும் அதிகம் பேச்சு கொடுக்கக்கூடாது என்றார் டாக்டர். சப்ஜெயிலில் தென்புறத்து தாழ்வாரத்தையொட்டி இருந்த அறைகளில் ஒன்றில் குறவன் சொக்கன் அடைக்கப்பட்டிருந்தான். அவனுடன் பேசிக் கொண்டிருந்தார் சர்வோத்தம சாஸ்திரி. அன்றிரவு சாஸ்திரி தூங்கவேயில்லை. இந்த கேஸில் ஆரம்ப முதல் சிரத்தை கொண்டவராதலாலும் கடைசியில் முத்தையனை பிடித்தவரும் அவரே ஆதலாலும் கைதிக்கு பக்கத்திலேயே இருக்கவும் அவனுக்கு ஸ்மரணை வரும்போது அவசியமான விசாரணை செய்யவும் சாஸ்திரிக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தது. முத்தையனுக்கு ஸ்மரணை வருவதற்குள்ளே குறவன் சொக்கனிடம் சில விஷயங்களை கேட்க வேணுமென்று அவர் விரும்பினார்.